என்னாலே முடியுதுன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் தைச்ச ப்ளவுஸை தான் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நான் படித்தது வந்து டிகிரியோ எதுவுமே கிடையாது. நான் ஸ்கூலே விட்டு தாண்டலை பார்த்துக்கோங்க. நான் எட்டு தான் படிச்சிருக்கேன். ஆனால் என்னாலே இந்த அளவுக்கு பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களாலேயும் முடியும். உங்களுக்கு தையல் ஆர்வம் இருக்குது அப்படின்னு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்கள் தையல் படிக்க போங்க. அது எந்த வயசாக இருந்தாலும் சரி தான், ஆர்வம் மட்டும்தான் தேவை அதுக்கு. வேறு படிச்சிருக்கணும் டிகிரி அப்படிலாம் கிடையாது பார்த்துக்கோங்க. ஆர்வம் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக படி தையல் தொழிலை கற்றுக்கிடலாம். கற்றுக்கிட்டு நம்மளும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக நம்ம கையிலையும் ஒரு சம்பாத்தியம் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன ஒரு ச ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாய் ஆனாலும் சரி, நம்ம கையில் கண்டிப்பாக ஒரு உழைப்பு இருக்கணும். அந்த உழைப்பை வந்து நம்ம வீணாக்காமல் நம்ம சேவிங்ஸாக அதை மாற்றணும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் இப்போ இருக்க காலகட்டத்துக்கெலாம் நம்ம முன்னேறலாம் பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து ரெண்டுமே ரெண்டுமே சேர்த்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தைச்சிருந்தேன். அப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து இதுவும் இரநூத்தி எழுபது ரூபா தான். இதுவும் ஒரு ஒரு பாப்பாவுக்கு தைச்சிருந்தேன். இதுவும் அழகாக இருந்துச்சு. நாங்கள் இருக்கிறதெல்லாம் கிராமந்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் அந்த கிராமத்துலேயும் எப்போதுமே தையல்லாம் இருக்காது. டவுன் சைடு மாதிரி எதுவும் ஃபங்க்ஷன் வந்தால் இல்லை திருவிழா எதுவும் வந்தால் தான், பண்டிகை எதுவும் வந்தால் தான் அதுக்கு வர்றதையும் நாங்கள் நீட்டாக தைச்சி கொடுத்துக்கிடுவோம். அதிலேருந்து வர வருமானத்தையும் நாங்கள் சேமித்து வச்சுக்கிடுவோம். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு பிங்க் கலர் ப்ளவுஸும் தைச்சிருந்தேன். இதுக்கு வந்து காட்டன் சேரீ க்ரீன் கலரு. இது வந்து ஸ்பேஸ் சில்க்ஸ் மாதிரி ஒரு சேரீ, பட்டர்ஃப்ளை சேரீ, சூப்பராக இருந்துச்சு. இதுவும் அழகாக இருந்துச்சு. இதுக்கு இரநூத்தி எண்பது ரூபா வாங்கியிருந்தேன். அந்த ப்ளவுஸும் இதுவும் சேர்த்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. நாலு ப்ளவுஸும் சேர்த்து ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு ஒரே நாளையில் நான் தைச்சிருந்தேன். என்னையாலே முடியுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன எனக்கு ஒரு சைக்கிள் ஓட்டுறது கூட நான் பயப்படுவேன் பார்த்துக்கோங்க. சைக்கிள் கூட எனக்கு ஓட்ட தெரியாது. ஆனாலும் என்னாலே இந்த அளவுக்கு சம்பாத்தியம் பண்ண முடியுது. வேலை இருக்கும்போது கண்டிப்பாக இந்த அளவுக்கு முடியுது. ஆனால் எப்போதுமே இந்த வேலை இருக்காது. இருக்கும்போது வர்ற ட ட்ரெஸ்ஸெல்லாம் நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஆல்ட்ரேஷன் ஒர்க்காக இருந்தாலும் சரி தான், வேண்டான்னு சொல்ல மாட்டேன். எல்லா வேலையுமே முடித்து கொடுத்துக்கிடுவேன். இருபது ரூபா தானே, இந்த இந்த வேலையை எதுக்கு பார்க்கணுன்னு நினைக்க மாட்டேன். கண்டிப்பாக அதையும் வாங்கி நான் பண்ணி கொடுத்துருவேன். அப்போ தான் கஸ்டமருக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நமக்கும் ஒரு இருபது ரூபானாலும் என்ன, நமக்கு ஒரு நேரம் பிள்ளைங்களுக்கு ஏதாட்டும் வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது ரூபாயை கூட நான் இதாக நினைக்க மாட்டேன். நீங்களும் இந்த வேலை இந்த ஏதாட்டும் ஒரு வேலையை பார்த்து கொஞ்சமாட்டும் சேமித்து வச்சுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.